வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். பொதுவாக இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய அங்கீகாரமின்றி இனிவரும் காலங்களில் வந்து கடன் கொடுக்கும் நிறுவனங்கள் வந்து செயல்பட முடியாது, அதுபோன்ற கடன் கொடுக்கும் தனிநபரும் செயல்படக்கூடாது என்று அதை தடை செய்யும் மசோதா வந்து பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்ய இருப்பதாக அரசு தெரிவித்துள்ளது. இது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக இந்திய ரிசர்வ் வங்கியானது நமது நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது முறையற்ற வகையில் கடன் கொடுக்கும் நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்கள் அவர்களுக்கு எதிராக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய பணிக்குழு ஒன்றை நியமித்தது. அந்த பணிக்குழு வந்து என்ன பரிந்துரை செய்ததுன்னா, பொதுவாக முறையற்ற கடன் நடவடிக்கைகளில் ஈடுபடும் நபர்கள் மற்றும் நிறுவனங்கள் அவர்களுக்கு எதிராக அவர்களை வந்து ஏழு ஆண்டுகள் வரை வந்து சிறை தண்டனை விதிக்கலாம் மற்றும் அபராதம் விதிக்கலாம் என்று பரிந்துரை செய்தது. மேலும் இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு இது சம்பந்தமாக அதாவது ஒழுங்கற்ற கடன் நடவடிக்கைகளை தடுக்கும் சட்டம் வந்து பியூலா என்று சொல்லக்கூடிய சட்டத்தை வந்து அமல்படுத்த இருப்பதாக மசோதா தாக்கல் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொதுவாக இந்த சட்டத்தில் வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, இந்திய ரிசர்வ் வங்கியாலோ அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும் அல்லது ஒழுங்குமுறை அதிகாரிகள் அவர்களிடம் வந்து அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும். அவ்வாறு அங்கீகாரம் பெற்று தான் கடன் வழங்கும் நிறுவனங்கள் வந்து வாடிக்கையாளர்களுக்கு கடன் வழங்கலாம், வசூல் செய்யலாம். அதுபோன்றே தனிநபர்களும் கடன் வழங்கலாம், வசூல் செய்யலாம். உரிய அங்கீகாரமின்றி கடன் வழங்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடும் நிறுவனங்கள் தனிநபர்களை இது தடை செய்கிறது. அங்கீகாரம் பெறாமல் வந்து ஒருத்தங்க வந்து கடன் வழங்கக்கூடிய நடவடிக்கைகள் இனி மேற்கொண்டால் அவர்களுக்கு வந்து ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கக்கூடிய பிரிவுகள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. மேலும் இரண்டு லட்சம் முதல் ஒரு கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கக்கூடிய பிரிவுகளும் சேர்க்கப்பட்டுள்ளது. மேலும் அதற்கு அடுத்தபடியாக இன்றைக்கு டிஜிட்டல் முறையில் அதாவது செல்போன் செயலிகள் மூலம் ஒருவரை வந்து கடன் வாங்க வைத்து மேலும் அந்த கடனை திருப்பி வசூல் செய்வதற்காக சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய செல்போன் செயலிகள் அது சம்பந்தமான நிறுவனங்கள் மீது குறைந்தது வந்து இரண்டு ஆண்டு முதல் பத்தாண்டு வரையிலான சிறை தண்டனையும் மற்றும் அபராதமும் விதிக்கக்கூடிய பிரிவுகளும் உள்ளடக்கி இருக்கிறது. இது போன்ற கடுமையான சட்டங்கள் வந்து வர இருக்கிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடன் வழங்கும் நிறுவனங்கள் அல்லது கடன் வழங்கக்கூடிய தனிநபர் அவர்களுக்கு உண்டான சொத்துக்கள் அல்லது கடன் வாங்கக்கூடிய நபர்களுக்கு உண்டான சொத்துக்கள் அதாவது வெவ்வேறு மாநிலங்களில் இருந்தாலோ அல்லது இந்திய நாட்டை விட்டு வெளிநாட்டில் இருந்தாலோ அது சம்பந்தமான வழக்கு வந்து சிபிஐயிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் அதில் விதிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளது.
ஏன் இது போன்ற கடுமையான சட்டங்கள் வந்து காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது? என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கடன் வழங்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து வங்கியாக இருக்கலாம், அல்லது தனிநபராக இருக்கலாம், அல்லது செல்போன் செயலி மூலம் வழங்கக்கூடிய நிறுவனமாக இருக்கலாம், அல்லது நான் பேங்கிங் என்று சொல்லக்கூடிய நான் பேங்கிங் ஃபினான்சியல் சர்வீஸ் மூலமாக இருக்கலாம். இப்படியான நிறுவனங்கள் மக்களிடம் வந்து கடனை கொடுத்து கடனை வாங்குவதற்கு சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். அந்த கடன் வாங்கிய நபர்களை அச்சுறுத்துகிறார்கள், மிரட்டுகிறார்கள், மற்றும் பல்வேறு விதமான சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். எடுத்துக்காட்டாக, இப்போ ஒருத்தர் செல்போன் செயலி மூலமாக கடன் வாங்குறாரு. கடன் வாங்கின உடனே அதை வந்து திருப்பி செலுத்துவதற்கு வந்து தாமதமாகின்ற பொழுது அவருடைய படத்தை வந்து மாஃபிங் செய்து அந்த கடன் வாங்கிய நபரின் உறவினர்களுக்கு வந்து இந்த செல்போன் செயலி கடன் வழங்கும் நிறுவனம் அனுப்பி வருகிறது. இது போன்ற நடவடிக்கைகள்லாம் ஈடுபட்டதுனால இதனால் பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடுகிறது. ஆகவே இது போன்ற அசம்பாவிதங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறதுனால் வந்து பார்த்திங்கன்னா இதை உடனடியாக தடுத்தாக வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இது போன்ற ஒழுங்குமுறை சட்டங்கள் வந்து வகுக்கப்பட்டு வருகிறது. ஆகவே நண்பர்களே, சமூகத்தில் சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருவதால் சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்கு உடனுக்குண்டான பதில்கள் மற்றும் அது சம்பந்தமான காணொலிகளை நாங்கள் பதிவு செய்கிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த வீடியோக்கள் மற்றும் சட்டம் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வீடியோக்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.